ஆனந்த் குமாரின் ஆரம்ப வாழ்க்கையும் சவால்களும். பேச்சாளர். நண்பர்களே, இன்று நாம் பார்க்கப் போவது கல்வியின் மூலம் ஆயிரக்கணக்கான குழந்தைகளின் வாழ்க்கையை மாற்றிய மனிதர் ஆனந்த் குமார் பற்றிய உண்மை கதை. ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்து மூன்றாம் ஆண்டு பீகாரின் பாட்னாவில் ஒரு நடுத்தர வர்க்க குடும்பத்தில் பிறந்தவர் ஆனந்த் குமார். இவரது தந்தை ஒரு தபால் துறையில் கிளார்க்காக வேலை செய்தவர். குடும்பத்தில் மிகுந்த பொருளாதார சிரமங்கள் இருந்தன. ஆனந்த் சிறு வயதிலிருந்தே கணிதத்தில் அபார திறமை காட்டினார். பாட்னா ஹைஸ்கூலில் படித்தபோது அவரின் ஆசிரியர்கள் கூட அவரது திறமையை உணர்ந்துவிட்டார்கள். ஸ்ரீனிவாச ராமானுஜனின் வாழ்க்கை இவருக்கு மிகுந்த தூண்டுதலாக இருந்தது. அதனால் தான் எண்ணியல் நம்பர் தியரி மீது ஆசை ஏற்பட்டது. இவரது ஆராய்ச்சி கட்டுரைகள் மேத்தமேட்டிக்கல் ஸ்பெக்ட்ரம் மற்றும் த மேத்தமேட்டிக்கல் கெசட் போன்ற பிரபலமான இங்கிலாந்து ஜர்னல்களில் வெளியானது. இது ஒரு சாதனை. கேம்பிரிட்ஜ் கனவு மற்றும் பொருளாதார தடைகள். ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று நான்கு இல் ஆனந்த் குமார் அவர்களின் கணித திறமையால் கேம்பிரிட்ஜ் பல்கலைக்கழகத்தில் சேரும் வாய்ப்பு கிடைத்தது. அந்த தருணம் ஒரு கனவு நனவாகியதுதான். ஆனால் இரட்டை மேற்கோள்குறி முற்றுப்புள்ளி முற்றுப்புள்ளி முற்றுப்புள்ளி. அந்த நேரத்தில் அவரது தந்தை மரணம் அடைந்தார். குடும்பம் இன்னும் மோசமான பொருளாதார சிக்கல்களில் சிக்கியது. அரசு உதவி, கடன் எதையும் அவரால் பெற முடியவில்லை. அம்மா ஜெயந்தி தேவி வீட்டிலேயே பப்பட் செய்து விற்றார். ஆனாலும் அந்த வருமானம் போதவில்லை. இது தான் காரணம் ஆனந்த் குமார் தனது கேம்பிரிட்ஜ் கனவை விட்டுக் கொடுத்தார். குடும்பத்தையும் காப்பாற்ற வேண்டும், கணித பாசத்தையும் விட்டுவைக்க முடியவில்லை. அதனால் முடிவெடுத்தார். ராமானுஜன் கணித பள்ளியின் தொடக்கம் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றைந்து. தன்னை ஆதரிக்க ஒரு வழி தேடினார். கணிதம் கற்றுக் கொடுத்ததை தொழிலாக எடுத்தார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றைந்து இல் ராமானுஜம் ஸ்கூல் ஆஃப் மேத்தமேட்டிக்ஸ் என்ற தனியார் பயிற்சி நிலையத்தை தொடங்கினார். ஆரம்பத்தில் இருவர் மட்டும் தான் மாணவர்கள். ஆனால் அவரின் பயிற்சி திறமை பரவத் தொடங்கியது. சில மாதங்களில் ஐநூறுக்கும் மேற்பட்ட மாணவர்கள். வெறும் கட்டணத்திலிருந்து சூப்பர் முப்பது வரை இரண்டாயிரத்து இரண்டு. முன்பே கூறினேன், ஆனந்த்குமார் சிந்தனை கொண்டவர், மாணவர்களின் திறமையை உணர்ந்தவர். ஆனால் போன்ற போட்டித் தேர்வுக்கு பயிற்சி பெற முடியாத வறுமை மாணவர்கள் மிகுந்த வேதனையில் இருந்தார்கள். இதற்கு தீர்வாக இரண்டாயிரத்து இரண்டு இல் சூப்பர் முப்பது திட்டத்தை தம்முடைய சகோதரர் பிரணவ் குமாருடன் தொடங்கினார். ஒவ்வொரு ஆண்டும் முப்பது திறமையான ஆனால் பொருளாதாரத்தில் பின்தங்கிய மாணவர்களை தேர்வு செய்தார். ஒரு தேர்வின் மூலம் இவர்கள் அனைவருக்கும் ஒரு வருடம் முழுவதும் இலவச பயிற்சி, உணவு, தங்குமிடம்.
அம்மா உணவு சமைத்தார், சகோதரர் நிர்வாகத்தை பார்த்தார். ஏன் முப்பது மாணவர்கள் மட்டும்? ஏனெனில் எல்லாம் சுயமாக நடத்த வேண்டிய சூழ்நிலை. ஒவ்வொரு மாணவருக்கும் தனிப்பட்ட பயிற்சி தர வேண்டும். ஆதாலால் முப்பது என்ற எண்ணை தேர்ந்தெடுத்தார். சூப்பர் முப்பது இல் பயிற்சியின் தனித்துவம். அந்த மாணவர்கள் தினமும் பதினாறு மணி நேரம் பயிற்சி பெற்றார்கள். ஆனந்த் ரொட்டிப்பாடலுக்கு பதிலாக லாஜிக்லா யோசிக்கச் சொன்னார். மீள்நோக்க தேர்வுகள் மூலம் சூழ்நிலையை உருவாக்கினார். மிகவும் முக்கியமான விஷயம், அவர் தனிப்பட்ட முறையில் ஒவ்வொரு மாணவரையும் வழிநடத்தினார். சூப்பர் முப்பது வெற்றி கதை. இரண்டாயிரத்து மூன்று முதல் முப்பது மாணவர்களில் பதினெட்டு பேர் தேர்வில் வெற்றி. இரண்டாயிரத்து எட்டு எல்லா முப்பது மாணவர்களும் தேர்வு வெற்றி பெற்றனர். பின்னர் வருடாந்தம் தொன்னூறு விழுக்காடு க்கும் மேற்பட்ட மாணவர்கள் ஐஐடி மற்றும் முன்னணி பொறியியல் கல்லூரிகளில் சேர்ந்துள்ளனர். இன்று அந்த மாணவர்கள் எங்கு இருக்கிறார்கள்? அவர்கள் இன்று கூகுள், மைக்ரோசாஃப்ட், இஸ்ரோ போன்ற நிறுவனங்களில் பணியாற்றுகிறார்கள். சிலர் சூப்பர் முப்பது இக்கே திரும்பி வந்து மற்ற மாணவர்களுக்கு கற்றுத்தருகிறார்கள். சவால்கள் மற்றும் அச்சுறுத்தல்கள். பாட்னாவில் இருந்த பெரிய கோச்சிங் நிறுவனங்கள் லட்சக்கணக்கான கட்டணங்களை வசூலித்தனர். ஆனந்த் அவர்களின் இலவச பயிற்சி மாடல் அவர்களுக்கு அச்சுறுத்தலாக இருந்தது. அவர்கள் ஆசம்பாவித்த முறையில் அச்சுறுத்தல் செய்தார்கள். உயிர் அச்சுறுத்தல்களும் கூட வந்தன. தொண்டு தொகைகள் பெற மறுத்ததால் திட்டத்தை தொடர பொருளாதார சிரமம். சிலர் தேர்வு முடிவுகளை போலியாக காட்டுகிறார் என குற்றம் சாட்டினர். ஆனால் மாணவர்கள் அவர்களின் பதிலாக சாதனைகளை எடுத்துக் காட்டினார்கள். ஆனந்த் ஒருபோதும் பின்னடைவதில்லை. சுகாதார சிக்கல்கள். மூளை கட்டி நோய் இரண்டாயிரத்து பதினெட்டு. இரண்டாயிரத்து பதினெட்டு இல் அவர் அகூஸ்டிக் நியூரோமா என்ற அரிதான ஒரு மூளை கட்டி நோயால் பாதிக்கப்பட்டுள்ளதாக அறிவித்தார். இது கேட்கும் திறனை பாதிக்கக்கூடியது. ஆனால் அதற்கும் மாறாக பயிற்சி தொடர்ந்தார். மாணவர்களுக்கு வழிகாட்டினார். அறிதல் மற்றும் விருதுகள். பல்வேறு விருதுகள் இவரை அடைந்தன. பத்மஸ்ரீ இரண்டாயிரத்து பத்தொன்பது இந்தியாவின் நான்காவது உயரிய குடிமகன் விருது. ராஷ்டிரிய பால் கல்யாண் விருது இரண்டாயிரத்து பத்து. Time magazine best of Asia பட்டியலில் இடம்பெற்றார். எம்ஐடி மற்றும் ஹார்வர்டிலிருந்து கௌரவம் பெற்றார். சூப்பர் முப்பது திரைப்படம் இரண்டாயிரத்து பத்தொன்பது. இரண்டாயிரத்து பத்தொன்பது இல் ஹிரித்திக் ரோஷன் நடித்த சூப்பர் முப்பது திரைப்படம் வெளியாகியது. ஆனந்த் குமார் அவர்களின் வாழ்க்கையை அதில் சித்தரித்தனர். சில சினிமா ரீதியான உருப்படிகள் இருந்தாலும் கதையின் உண்மை வெளிச்சத்தில் இருந்தது. இன்று சூப்பர் முப்பது எங்கே? சூப்பர் முப்பது இன்னும் தொடர்கிறது. ஒவ்வொரு ஆண்டும் முப்பது மாணவர்களுக்கு பயிற்சி தரப்படுகின்றது. இப்போது இந்த மாடலை பிற மாநிலங்களிலும் விரிவுபடுத்தும் முயற்சி நடக்கிறது. சூப்பர் முப்பது ஐ மையமாக கொண்டு உருவான பிற திட்டங்கள்.
ரஹ்மானி முப்பது முஸ்லிம் மாணவர்களுக்கு ஐஐடி பயிற்சி. சிஎஸ்ஆர்எல் சூப்பர் முப்பது கிராமப்புற மாணவர்களுக்கு பயிற்சி. அரசாங்க ஆதரவுடன் மேற்கொள்ளப்பட்ட வறுமை மாணவர்களுக்கு பயிற்சி திட்டங்கள். சூப்பர் முப்பதுக்கு எப்படி ஆதரவு தரலாம்? ஆரம்பத்தில் ஆனந்த் தானங்களை கூட ஏற்கவில்லை. பின்னர் மாணவர்களை நேரடியாக ஆதரிக்கும் நபர்தனியான உதவிகளை அனுமதித்தார். இன்று அவரை நேரடியாக தொடர்பு கொண்டு உதவி செய்ய முடியும். முடிவுரை: ஆனந்த்குமார் என்பவர் விட்டுச் சென்ற தடம். தன் கனவு கைவிட வேண்டிய நிலைக்கு தள்ளப்பட்ட ஒரு மனிதர். ஆயிரக்கணக்கான குழந்தைகளின் கனவுகளை கைவிடாமல் காணச் செய்தார். சிறப்பான ஒரு பயணம். கல்வி தான் சமத்துவத்தை ஏற்படுத்தும் மாபெரும் சக்தி என்பதை அவர் நிரூபித்தார். ஒரு மனிதர், ஒரு கனவு, ஆயிரக்கணக்கான மாற்றமான வாழ்க்கைகள்.